So இந்த Bigg Boss season seven பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் முடிஞ்சுது. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியே அனுப்பி வைக்கப்பட்டார். ஸோ இந்த நிலையில தான் பிரதீப்போட ரெட் கார்டு எவிக்ஷன் குறித்து பிக் பாஸ் செவன் போட்டியாளர்கள் எல்லாருமே வந்துட்டு நேர்காணலில் பேசிட்டு வராங்க. ஸோ அதில் விஷ்ணு பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஆரம்பத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளராக இருந்தவர் அப்படின்னா அது பிரதீப் தான். ஸோ பிரதீப் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ ஆரம்பித்த கொஞ்ச நாட்களே பார்த்தீங்கன்னா மக்களோட பேராதரவை பெற்றார். அதே போல் பிரதீப் தான்ப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் வெளியே அனுப்பிட்டாங்க. அவருக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சர்ச்சைகளை கிளப்பி இருந்துச்சு. திட்டம் போட்டு சில போட்டியாளர்கள் கூட்டு சேர்ந்து பிரதீப்பை வெளியே அனுப்பிவிட்டதா அவருடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலையில தான் பிக் பாஸ் வீட்டில் ஃபைனல் வரைக்கும் இருந்து எலிமினேட் ஆன விஷ்ணு பார்த்தீங்கன்னா இப்போ பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது பற்றி நேர்காணல் ஒன்றில் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் பிக் பாஸ் வீட்டில் இருந்த சமயத்தில் பிரதீப் பற்றி பூர்ணிமா என்கிட்ட சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ரெட்டை அர்த்தமாக பேசினதா சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரெட் கார்டு கொடுத்த சமயத்தில் எல்லா பொண்ணுங்களுமே சேர்ந்து பிரதீப் மேலே குற்றம் சுமத்தியிருந்தாங்க. எழுபது கேமராக்கள் அண்ட் கமல் சார் முன்னிலையில் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் நான் நம்பினேன். பிரதீப்பை வெளியேற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரியா கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. கன்ஃபெஷன் ரூமுக்கு போனப்போ கூட அங்கே ரெட் கார்டு தான் முன்னாடி இருந்துச்சு, ஸ்ட்ரைக் கார்டு கூட இல்லை. பிக் பாஸ் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா பிரதீப் கிட்ட பேசினேன். அவரும் எனக்கு சில விளக்கங்கள் கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கும் சில விஷயங்கள் புரிஞ்சுது. பிக் பாஸில் இருக்கும்போதே கோர்ட்டு டாஸ்கில் பூர்ணிமா மேலே கேஸ் கொடுத்தேன். பிரதீப் உங்களை அசிங்கமாக வர்ணிச்சான்னு சொன்னீங்களே, அது என்ன இந்த மாதிரியா பூர்ணிமா கிட்ட நான் கேள்வி எழுப்பினேன். ஒரு கட்டத்தில் என்னையே நான் அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னாங்க. பிரதீப்பை பொறுத்தவரையில் அவர் ஒரு நல்ல பிளேயர். இந்த மாதிரியா பிரதீப்போட ரெட் கார்டு எவிக்ஷன் குறித்து அப்புறம் சாரி விஷ்ணு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அவரோட இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகப்படியான பார்வையாளர்களை போய் ரீச் ஆகிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே கண்டிப்பாக பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு அன்ஃபேராக நடந்த ஒரு விஷயம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இது முழுக்க முழுக்க ஆக்சுவலாக எனக்கு பர்சனலாக என்ன தோணுது அப்படின்னா மாயாவோட பயங்கரமான ஒரு திட்டமிடலில் அண்டு அவங்க கேங் சேர்ந்துக்கிட்டு ஸோ எல்லாரையுமே பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மாதிரியா சொல்ல வச்சாலுமே கண்டிப்பாக இதில் கமல் சார் மேலே தொண்ணூறு சதவிகிதம் தவறு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அவ்வளோ கேமராஸ் வாட்ச் பண்ணுது அண்ட் அந்த ஷோ நடத்துகிற எல்லார்கிட்டையுமே போய் கமல் சார் டிஸ்கஸ் தான் பண்ணிட்டு எல்லாமே வந்து தான் வந்துட்டு பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்தாரு. பட் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேலிடான ஒரு ரீசனே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒருவேளை பிரதீப் வந்துட்டு ரெட்டை அர்த்த வசனம் பேசுகிறாரு, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, சண்டை போடுறாரு, இந்த மாதிரியான காரணங்கள் சொல்லி ஒரு வேளை கமல் சார் வந்துட்டு அவரை வெளியே அனுப்பியிருந்தாரு அப்படின்னா கூட ஃபேன்ஸ் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. பட் பெண்களுக்கு பிரதீப்பால் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக இன்னமும் யாராலையும் ஏற்றுக்க முடியல. அதுக்குண்டான ஒரு ஆக்சுவலாக அந்த விஷயம் நிரூபிக்கப்படலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது கமல் சாருடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு தவறான ஆக்சுவலாக அவர் வந்துட்டு சரியாக விசாரிக்கலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிரதீப்புக்கு அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பும் கொடுக்கலை. அண்ட் இந்த விஷயத்தில் கமல் சாருடைய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவறானது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.